அருள் உலகம் பூத்தவளே அன்புலகங்காத்தவளே, இருள் உலகம் போக்கியே நீ எழில் உலகம் மாக்குதற்காய். மருவத்தூர் வந்தவளே மழையுலகம் தந்தருள்வாய். ஒரு தவத்துக்கு உடையவளே உத்தமியே வளஞ்சுரப்பாய். ஏழைகள் துயர் துடைக்க இவ்வூரில் குடியமர்ந்தாய். தாழையும் காயுதம்மா தரை வறண்டு போகுதம்மா. வாழைகள் தென்னையெல்லாம் வழிமாண்டு நிற்குதம்மா. ஆழிசூழ் உலகமெல்லாம் அரவணைப்பாய் வளஞ்சுரப்பாய். கறவைகள் நீரில்லாமல் கண்ணீரை உகுக்குதையோ. பறவைகள் உணவில்லாமல் பல பாடு படுதல் காண்பாய். உறவுகள் பகையாய் மாறி உலகமே இருளுதம்மா. சிறகுகள் இழந்ததே போல் திசை மாறி மக்களெல்லாம் அநியாயங்கொடுமை தீமை அடுக்காக செய்தல்லானார். தணியாத துன்பம் எங்கும் தலைவிரித்தாடுதம்மா. கனிந்தே நீ உள்ளம் வைத்து கவலைகள் போக்க நாட்டில் முனியாது மழையை தந்து முழுதண்டம் வாழ வைப்பாய். அழுங்குழவி பால் குடிக்கும் அகிலத்தில் என்பார் மேலோர். அழுங்கொடிகள் உன் முன் வந்தே அகிலத்தில் மழையை வேண்டி எழுந்தே நீ உலகம் உய்ய இந்நாளில் மழையை செய்வாய். முழங்கிடு நீ இடியும் மின்னும் மூட்டுவாய் வானத்தூரல். வழங்கிடு மழையை இங்கே வளமெல்லாம் சுரந்தே பொங்க. அழுங்கிய மக்கள் உள்ளம் அடிமாண்டு போகா வண்ணம் பொழிந்திட வேண்டுகின்றோம் பொன்மழை இங்கே தாயே. வழங்குக அருளின் கையால் வான்மழை எங்களுக்கே. கனமழை பொழிய வேண்டும் காசினி குளிர வேண்டும். மனமெல்லாம் மகிழ வேண்டும் மடையெல்லாம் நீரே வேண்டும். குளமெல்லாம் நிறைய வேண்டும் குடியெல்லாம் ஓங்க வேண்டும். வனமெல்லாம் தழைக்க வேண்டும் வளமெல்லாம் தருக தேவி. சித்தாக மருவத்தூரில் புற்றாக வந்தவள் நீ. சத்தான மழையை தந்தே சக்தி நீ காக்க வேண்டும். ஒத்திட வாழ்வெமக்கு உயர்மழை தன்னிலன்றோ வைத்து நீ அன்பை ஆண்டு வான்மழை சுரக்க வைப்பாய். துன்பங்கள் போக்குதற்கே தூயவள் இங்கே வந்தாய். இன்பங்கள் மழையாலன்றோ ஏன் மழை பொழியவில்லை? என்புந்தான் வேகுதம்மா இடுப்புந்தான் நோகுதம்மா. அன்புந்தான் எம்பால் வைத்தே அருளுக மழையான் செல்வம். பத்தினி மழையை வைப்பாய் பாரெல்லாம் குளிர வைப்பாய். சத்தமாய் இடியும் மின்னும் தாங்கிட புவியில் வைப்பாய்.
ஒத்துயாம் வேண்டுகின்றோம் உயர்மழை பொழிய வைப்பாய். சக்தியே மழையே வேண்டும், தளிரெல்லாம் குளிர வேண்டும். நித்திய வாழ்வெமக்கும் நிம்மதி இல்லையாலே உத்தமி மழையை தந்தே உயிரினை காக்கத்தாயே. சித்தமும் இறங்க வேண்டும், செம்மழை பொழிய வேண்டும். எத்திசை பாரும் இங்கே ஏற்றமாய் மழை செய்விப்பாயே. ஓம் சக்தி அம்மாவே மழை வளம் தருவாயே. ஓம் சக்தி அம்மாவே மக்கள் குறை தீர்ப்பாயே.